வணக்கங்க, நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து எப்படி இதை ஜீவாமிர்தத்தை எப்படி கலக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து எதை பொறுத்தது அப்படின்னா, உங்கள்கிட்ட மாடு கோமியம் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்தது, சரிங்களா? இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதிகப்படியான அளவுகள் கூட கலக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து வாங்கி செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப மினிமம் குறைந்தபட்ச அளவு எவ்வளவோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்துகிற மாதிரி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஏக்கர் நிலத்தில் உள்ள ஒரு சராசரியான இடைவெளி உள்ள ஒரு பயிருக்கு வந்து அதிகபட்சமாக இல்லை குறைந்தபட்சமாக 3 லிட்டர் 200 லிட்டர் ட்ரம்மில் 197 லிட்டர் எடுத்துக்கிட்டு இந்த தயாரிக்கப்பட்ட ஜீவாமிர்தத்தை 3 லிட்டர் கலந்துட்டு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வெஞ்சுரி மூலமாகவோ அல்லது வந்து வாய்க்கால் மூலமாகவோ கொடுத்துடலாம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முந்தின நாள் இரவே வந்து ஒரு 3 லிட்டர் எடுத்து உள்ளே ஊற்றி கலந்து வச்சிடலாங்க. அதை வந்து நம்ம எடுத்து ஒவ்வொரு 200 லிட்டர்லேருந்து ஒவ்வொரு லிட்டரை எடுத்து ஒவ்வொரு செடியோட தூர்லையும் நம்ம ஊற்றி விட்டுடலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கக்கூடிய செடிகளாக இருந்தால் ஒரு செடிக்கு 1 லிட்டர் அப்படிங்கிற மாதிரி ஊற்றி விடலாம். பாசனம் பண்ண தண்ணியை பாசனம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை ஊற்றி விட்டுறது இன்னும் சிறப்பு, சரிங்களா? ஒன்று பாசனத்தோடு ஊற்றினாலும் சரி, அல்லது அதாவது பாசனத்தோடு ஊற்றும் போது பாசனத்திலே கலந்து விட முடிஞ்சால் கலந்து விட்டு அப்படி செய்யலாங்க. அல்லது வந்து வாய்க்கால் வழி வந்து உங்களோட நிலத்தோட ஒரு வயலோட வாய்ப்பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு திறந்து விடுறது ஒரு டைப்பு, அந்த மாதிரி செய்யலாம். அல்லது நீங்கள் எடுத்து கொண்டு போய் ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் 200 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் எடுத்து கொண்டு போய் பாசனம் பண்ணதுக்கப்புறம் உள்ள ஈரத்தில் 1 லிட்டரை ஊற்றி விட்டு வந்துடலாம், சரிங்களா? அந்த மாதிரி செய்யலாம். அல்லது வெஞ்சுரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சொட்டு நீர் பாசனத்தில் வெஞ்சுரி பயன்படுத்துகிறோம்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் இந்த அளவில் 200 லிட்டரில் 300 ml கலந்துருக்கோம். அதை எப்படி கொடுத்தா உங்களுக்கு ஒரு கேட் வால்வுக்கு சரியாக இருக்குமோ நீங்கள் அந்த மாதிரி கொடுத்துருங்க, சரிங்களா? அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 3 லிட்டர் வந்து நம்ம எதுக்கு வந்து 200 லிட்டரோட கலக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம 3 லிட்டரை வந்து இப்படி 200 லிட்டரில் முன்னாடி நாளே கலந்து வைக்கும்போது அடுத்த நாள் காலையில் அந்த 200 லிட்டரும் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகி ஒரு நல்ல திரவம் நமக்கு கிடைக்கும். அது வந்து நம்ம பார்க்க தண்ணி மாதிரி தான் இருக்கும், ஒரு பெரிய அளவில் ஒரு கலர் கிடைக்காது. இருந்தாலும் அதை வந்து நம்ம முறைப்படுத்தி கொடுக்கும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், சரிங்களா? இது வந்து குறைந்தபட்ச அளவு. இப்போ சப்போஸ் வந்து என்னால் அதிகம் கொடுக்க முடியுங்க அப்படிங்கிறவங்க என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், சப்போஸ் ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 15 லிட்டர் கூட நம்ம கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 15 லிட்டர் கூட கொடுக்கலாம். இது எத்தனை நாள் இடைவெளியில் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். சரிங்களா? அதுவும் நெல் இப்போ வச்சுருக்கவங்க, கரும்பு வச்சுருக்கவங்க, வாழை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணுங்க. சரிங்களா? அதே மாதிரி நிலக்கடலை பயிரிட்டிருக்கவங்க கண்டிப்பாக வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். சரிங்களா? அதாவது பூமியில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள் எடுக்கக்கூடியவங்க, ஏன்னா அந்த கிழங்கு வகை பெருக்கம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி எடுக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த செயலுக்காக இதை வந்து நம்ம 10 நாளைக்கு ஒரு தடவை, அதிகபட்சம் 10 நாள், ஒன்று சொல்ல போனால் இன்னும் வாரம் ஒரு முறை அப்படி கூட கொடுக்கலாங்க. சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்த்து அது ஒரு காரியம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன இந்த ஜீவாமிர்தத்தில் அப்படின்னா, பொதுவாக மாலை வேளையில் கொடுக்கறது ரொம்பவும் நல்லதுங்க. சரிங்களா? அதிகாலையில் அல்லது மாலை வேளை 2 நேரத்தில் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தரும். தெளிக்கிறது வந்து இதில் வேண்டாம். சரிங்களா? ஜீவாமிர்தத்தை பொறுத்தவரை தெளிக்க வேண்டாம். தரைவழி கொடுக்கறது தான் மிகவும் சிறந்த பலன் தரும். சரிங்களா? நன்றி.